வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் இரநூத்தி இரண்டாவது பகுதி இது. இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குரலை வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது ஒரு நாடு, ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு ஜாதி, இப்படிப்பட்ட ஒரு குரல்கள் வந்து பெருவாரியான இதில் வந்து நம்ம வந்து கேட்க கிடைக்கிது, காண காது பார்க்கவும் முடியுது. ஆனால் நம்ம நாடு வந்து பல்வேறு இனப்பட்ட குழுக்கள், தர்மங்கள், ஜாதிகள், மதங்கள், அப்புறம் லாங்குவேஜஸ், இந்த மாதிரி பல பிரிவுகளில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதாவது நம்ம ஒற்றுமையே வந்து வேற்றுமையில் தான், யூனிட்டி யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு தான் நம்ம நம்ம நாட்டில் நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு இனம், அது வந்து எப்படி சாத்தியம்? ஏன்னா இயற்கையே வந்து அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்யலைன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்தது. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலில் வந்து எனக்கு ஒரு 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 காட்சி வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை, அதாவது வித்தியாசமான சிந்தனை இதுதான் உங்களுக்கு தெரியலாம். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலில் பார்த்திங்கன்னா இந்த நாலு நாள் ஃபெஸ்டிவலில் சில கடைகளை தவிர பெருவாரியான கடைகள் மூடி இருந்தாங்க. பல பேர் தங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. பல நிறுவனங்கள் வந்து லீவ் விட்டாச்சு. அப்புறம் வந்து இந்த பெருவாரியான நிறுவனங்கள் மூடி இருந்ததை பார்த்த உடனே, சப்போஸ் அப்போது நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது, கண்டிப்பாக வந்து எல்லாமே வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றவங்க கிடையாது, வெளியில் சாப்பிட்றவங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த சாப்பாட்டுக்கு என்ன ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிச்சு பார்க்கும்போது, கண்டிப்பாக இந்த மதத்தை இல்லாமல் அது வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய நிறுவனத்தை திறந்து வச்சுருந்தாங்க, தங்களுடைய ஹோட்டல்ஸு, கடைகள் இதெல்லாம் திறந்து வச்சுருந்தாங்க. அதில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது. எல்லாமே மூடி இருந்தால் இப்போ நிலைமை என்ன ஆகிருக்கும்? அது அப்படி அது மாதிரி கடையை திறந்து வச்சு இப்போ வந்து பணம் சம்பாதிக்கணும், இந்த பேராசை. ஏன்னா இந்த இவ்வளோ பேர் லீவ் விடும்போது சில பேர் மாத்திரம் கடவை கடையை திறந்து வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு பேராசையாக இருந்தாலும் கூட அந்த பேராசைத்தனமும் நம்மளுக்கு தேவை தான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அந்த ஒரு சில கடைகள் திறந்துருக்கிறதுனால நமக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியுது அப்படின்ற ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து நம்ம கைகளில் பார்த்திங்கன்னா அஞ்சு விரலும் ஒன்றா இல்லை. இந்த ஒன்றா இருந்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போது இயற்கையே வந்து இந்த வித்தியாசங்களை வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பசுமையான இது காடு மலை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பாலைவனம் வறண்ட நிலம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அடர்ந்த காடு, அதே மாதிரி உப்பு நீர், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குடிக்கக்கூடிய ஒரு நன்னீர். இப்படி இயற்கையை வந்து பல விதங்களில் வந்து இந்த உலகத்தை படைத்து இருக்குது. அதனால் இயற்கைக்கே எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே நோக்கத்தோடு இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இயற்கைக்கே இல்லாத பொழுது இந்த ஒரு கருத்தை வந்து எப்படி நம்ம சரின்னு ஒத்துக்க முடியும்? எல்லாமே ஒன்றா இருக்கணும், ஒரே இனம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே ஜாதி. ஆனால் ஒன்று வந்து என்னென்னா, இப்படி வந்து பல்வேறு தரப்பட தரப்பட்ட மக்கள் இருந்தால் கூட அந்த வேற்றுமையிலும் ஒற்றுமை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வேணால் கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ செய்தால் ஒரு ஒரு நன்மை. அதை விட்டுட்டு எல்லாம் வந்து ஒன்றா இருக்கணும் ஒன்றா இருக்கணும்னு குட்டையை குழப்பிக்கிட்டு அது முடியவும் முடியாது, இயற்கைக்கும் அது வந்து சாத்தியப்படாது. அதனால் இவ்வளவு ஒரு வேற்றுமைகள் இருந்தாலும் கூட அதையும் ஒற்றுமையோடு நம்ம செய்தோமானால் அது வந்து ஒரு வளர்ச்சியினுடைய ஒரு நோக்கமாக இருக்கும். இயற்கையும் அதை தான் விரும்புது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அந்த எண்ணத்தினுடைய ஒரு பகிர்வு தான் வந்து இந்த ஒரு தொகுதி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.